வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் kallakurichi மாணவியோட இந்த மர்மமான மரண வழக்கு இருக்குல்ல, இது சார்ந்த அப்டேட்டை பற்றி பேச போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதே kallakurichi யில் இன்னொரு ப்ளஸ் டூ மாணவி இப்போ தற்கொலை பண்ணியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்றதை பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Kallakurichi பள்ளி மாணவியோட மர்மமான மரண விவகாரம். இதில் அந்த இறந்து போன மாணவியோட அம்மா செல்வி இருக்காங்களே, அவங்க திரும்ப திரும்ப கேட்கறது ஒரே ஒரு விஷயம்தான். இப்போ நிறைய விளக்கத்தை பல பேரும் கொடுக்குறீங்க, குறிப்பாக பள்ளி நிர்வாகம் தரப்புலேருந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இது எல்லாமே என் பொண்ணு செத்தால அந்த ஒரு குறிப்பிட்ட நாட்கள் சார்ந்த மட்டும் எதுக்காக நீங்கள் சொல்லலை? நாங்கள் காலில் விழாத குறையாக கெஞ்சிருமேங்க, என் பொண்ணு எப்படி செத்தா சொல்லி கேட்டு கேட்டு அப்போ ஒருத்தர் கூட உரிய விளக்கத்தை கொடுக்கல, எங்களை நேரில் வந்து கூட யாருமே சந்திக்கல, ஆறுதல் கூட சொல்லலை. ஆனால் இப்போ மட்டும் இவ்வளோ தூரம் எல்லாருமே வெளியிட்டு இருக்கீங்க, சிசிடிவி ஃபுட்டேஜில் வெளியாயிட்டு இருக்குன்னா இது யார் பண்ணுறா, எதுக்காக பண்ணுறா, எனக்கு சுத்தமாக புரியலன்னு செல்வி அவர்கள் திரும்ப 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 கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை இவங்க முன்வைக்கிறது பார்த்தீங்கன்னா எங்களோட சந்தேகங்கள் எதுக்குமே பதில் சொல்கிறதுக்கு அந்த பள்ளி நிர்வாகம் தயாராக இல்லைன்றாங்க. இன்னொரு பக்கம் அந்த குறிப்பிட்ட பள்ளியை சேர்ந்த செயலாளர் சாந்தி அப்படின்றவங்க, எங்க இந்த வன்முறை ஏற்பட்டுச்சுல இதுக்கு காரணமே இவங்க தான், யாரும் செல்வியை கை காட்டுறாங்க. ஸோ இவங்க அவங்கள சொல்கிறதும் அவங்க இவங்கள சொல்கிறதுமா இந்த விஷயம் இப்போ பெருசாக மாறி போய்கிட்டு இருக்கு. நான் கேட்டதை இது வரைக்கும் எனக்கு காட்டவே இல்லைங்க அப்படின்ட்டு செல்வி திரும்ப இப்போ சொல்லியிருக்காங்க. இது சார்ந்து நிறைய கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. அதாவது தான் எதை கேட்டேன், எதை அவங்க காண்பிக்க மறுத்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த பட்டியல் ஒன்றத்தை போடுறேன், அதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணுங்க செல்வி அவர்கள் சொல்றதுல எந்த அளவு நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு. செல்வி அவர்கள் எத்தனையோ கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்காங்க பள்ளி நிர்வாகத்தை நோக்கி. அதில் பிரைமரியாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா ஒன்பது கேள்விகள். அந்த ஒன்பது கேள்விகளுக்கு சத்தியமாக இந்த பள்ளி நிர்வாகத்தால் பதில் சொல்ல முடியுமான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப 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 கஷ்டம். அப்பேற்பட்ட கேள்விகளை தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதில் அவங்க கேட்குற முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை பன்னெண்டாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிலிருந்து அடுத்த நாள் காலையில் it means பதிமூணாம் தேதி வரையிலான சிசிடிவி காட்சிகளை எதுக்காக என்கிட்ட நீங்கள் காட்டல? சரி, நீங்கள் என்கிட்ட காட்டல ரைட்டு, என்னோட கணவர் ராமலிங்கம் இருக்கார்ல அவர்கிட்ட நீங்கள் எதுக்காக காட்டல அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு இப்போ வரைக்கும் பதில் கிடைக்கல. ரெண்டாவது கேள்வி, எத்தனை மணிக்கு என்னோட பொண்ணு அங்கே மேலேருந்து கீழே விழுந்தா, இந்த கரெக்டான டைமை நீங்கள் இப்போ வரைக்கும் சொல்லலை, எப்போ சொல்லுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. மூணாவது கேள்வி, என் பொண்ணு மேலேருந்து கீழே விழுந்துட்டா, சரி ரைட்டு, அதுக்கப்புறம் அந்த பிரேதத்தை யார் பார்த்தா முதல்ல அதை கேட்குறாங்க. இப்போ வரைக்கும் யார் பிரேதத்தை பார்த்தான்னு தெளிவான வரையறை இல்லை. இதுக்கு முன்னாடி செயலாளர் சாந்தி அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதில் மண்ணாங்கட்டி அப்படின்ற ஒரு நபர் அவர் தான் வந்து பார்த்ததாகவும் சொன்னதாகவும் பல விஷயங்களை சொன்னாங்க. ஆனால் அவரோட முகன்றது பெருசாக இப்போ வரைக்கும் வெளியே வரல, யார் என்னன்றது பெருசாக தெரியல. அதில் இவங்களுக்கே பெரிய டவுட் இருக்குது. நாலாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, என் பொண்ணு கீழே விழுந்துட்டா, அதுக்கப்புறமா அங்கே இருந்தவங்களும் அவளை பார்த்ததா சொல்கிறாங்க, பதறி போய் யாராவது ஓடி போய் தூக்குனீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியாக இருக்கும், நீங்களே பார்த்துருப்பீங்க. பதட்டம்லாம் பெருசாக இருக்காதுங்க.
கேமரா சென்ஸ் இருக்கும், கேமரா ரெக்கார்ட் ஆகுதான்னு சொல்லிட்டு உங்களை திரும்பி பார்க்குற வரைக்கும் பதிவாகியிருக்கும். பதட்டம் எனக்கு தெரிஞ்ச அந்த ஃபுட்டேஜ்லாம் நான் பார்த்த மாதிரி தெரியல. அதை தான் இவங்களும் கேள்வியாக முன் வச்சிருக்காங்க. யார் யாரெல்லாம் பதறி போய் என் பொண்ணை தூக்கிறதுக்கு ஓடுனீங்கமான்னு சொல்லிட்டு. அஞ்சாவது கேள்வி, யாரெல்லாம் என் பொண்ணை தூக்குனது அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க. அதுக்கும் இப்போ இருக்க தெளிவான பதில் கிடையாது. ஏன்னா சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளியோட தாளாளர் ரவியோட முகமே இருக்காது. ஆனால் முன்னாடி அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் அவரோட பேரை மென்ஷன் பண்ணியிருந்ததா அவங்க சொல்கிறாங்க. சாந்தி அவர்களும் இந்த தாளாளர் ரவியை இணைஞ்சி இது போல் இவளை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணதா முதல்ல சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ அது எதுவுமே நடக்கலைன்னா இது எப்படின்னு கேட்குறாங்க. சரி ஓகே, எந்த வேனில் என்னோட பொண்ணை ஏற்றுனீங்க, அந்த வேன் இப்போ எங்கே இருக்குது அப்படின்றாங்க. வண்டியை ஓட்டுனது யார், அந்த டிரைவர் பேரை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. மருத்துவமனைக்கு யாரெல்லாம் போனீங்க, என் பொண்ணை ஹாஸ்பிட்டல் கொண்டு போனதா சொல்கிறீங்களா, அப்போ மருத்துவமனைக்கு இங்கேருந்து பல பேரும் போயிருக்கணும்ல, அவங்களோட பெயர் பட்டியலை கொடுங்கன்றாங்க. இல்லை அல்டிமேட்டாக அவங்க கேட்குற கேள்வி, ஹாஸ்பிட்டலுக்கு ஒருத்தரை போய் நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா இந்த டாக்டர்ஸ் ப்ராட் டெட் அப்படின்னு சொன்னாலும் கூட பதிவுன்ற ஒன்று இருக்கும், இந்த ஹாஸ்பிட்டல் ரெக்கார்டு இருக்கும், என்ட்ரி ரெக்கார்டு, அந்த ரெக்கார்டு இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. தமிழக மக்களே, நான் எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. இவங்க கேட்டிருக்க ஒன்பது கேள்விகளுமே இந்த வழக்கில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள். இது எல்லாத்துக்கும் பதில் கிடைச்சாலே இந்த கேஸ் லிட்டரலாக முடிஞ்சிடும். ஆனால் இப்போ வரைக்கும் பதில் கிடைக்கல. இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு புரியல. பதில் கிடைக்கலன்னு சொல்கிறதா இல்லை கையில் இருக்க பதில்களை கொடுக்க தயங்குறாங்களா? பலதரப்பட்ட கேள்விகள் எழுந்து நிற்குது. இதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கே புரியுங்க இது எப்பேற்பட்ட வழக்குன்னு சொல்லிட்டு. செல்வி அவர்கள் இந்த ஒன்பது கேள்விகளை கேட்டது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்களை ஆதங்கமாகவும் அதிருப்தியாகவும் பதிவு பண்ணியிருக்காங்க. சந்தேகமும் நிறைய இருக்குது. முதல்ல அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆரம்பத்தில் இருந்த இந்த பள்ளி நிர்வாகம் முரண்பாடான தகவலை மட்டும்தான் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்போ ஒன்று சொல்கிறாங்க, இப்போ ஒன்று சொல்கிறாங்க, பல விஷயங்களை அவங்க இப்படி தான் செயல்படுறாங்க. என் பொண்ணு விழுந்ததாக சொல்லப்பட்ட இடம் வேற, ஆனால் அந்த ஃபுட்டேஜில் என் பொண்ணு அவங்க தூக்கிட்டு வர்றதா காட்டப்படுற இடம் வேற. ஸோ அங்கே விழுந்ததாக சொல்லப்படுறது பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டு இருக்குல்லங்க, இதுக்கு கீழே விழுந்ததாக முதல்ல சொன்னாங்க. ஆனால் இப்போ தூக்கிட்டு வர்றது பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்குது அந்த இடம். இந்த அளவு டிஸ்டன்ஸ் எது கிடச்சிருக்கு? ஸோ அங்கேருந்து தூக்கிட்டு வர மாதிரி எதுக்காகவும் இது போல் ஃபுட்டேஜ் இப்போ வெளியிட்டிருக்கணும், யார் வெளியிட்டா தெரியல, ஆனால் அவங்க எதுக்காக வெளியிட்டிருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போதைய சிசிடிவியில் இருக்கிற இடம் வேற மாதிரி இருக்கிறதுக்கு யார் காரணம்? இது எல்லாம் சித்தரிக்கப்படுறதா உண்மையாக இருக்குது அப்படின்னா இது எதுக்காக எங்களுக்கு முன்னாடியே காட்டலை? இப்படி பலதரப்பட்ட கேள்விகளையும் ஆரம்பத்தில் எழுப்புறாங்க. இது வரைக்கும் சொன்னதெல்லாம் பெரிய விஷயமே இல்லைங்க. செல்வி அவர்கள் இன்னொரு விஷயத்தை கிளைம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அது யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். இந்த வழக்கில் ரொம்ப பெரிய கிளைமாகவும் இது பார்க்கப்படுது. என்ன தெரியுமா சொல்கிறாங்க? பொதுவாக ஒருத்தவங்க கீழே விழுந்துட்டாங்க, அதை நம்ம நேரில் பார்த்துட்டோம் அப்படின்னா பதறி போய் ஓடுவோம். ஒன்று அவங்கள தூக்க ஓடுவோம், இல்லைன்னா முதலுதவி பண்ணுறதுக்கு ஓடுவோம். இந்த இந்த இடத்துல கை வச்சு பார்க்குறதா இருக்கட்டும், பல்ஸை செக் பண்ணுறதா இருக்கட்டும், இது போல் வேலைகள்லாம் பண்ணுவோம். ஆனால் அந்த ஃபுட்டேஜில் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு கீழே விழுந்திருக்கிறதா காட்டுறாங்க. இங்கேருந்து பதறி ஓடுவாங்கன்னு பார்த்தா ஓடலை, கொஞ்சம் தூரம் வரைக்கும் நடந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் ஓ பின்னாடி கேமரா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஸ்பீடாக ஓடுற மாதிரி இருக்குது, அதாவது கேமராக்கு ஏற்ற மாதிரி நடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றாங்க ஓப்பனாக. அதுக்கப்புறமா கிட்ட போனவங்க இந்த ஆடு மாடுகளை தூக்குவாங்களே, இந்த ரெண்டு பக்கமும் பிடிச்சிக்கிட்டு, இது மாதிரி என் பொண்ணோட ரெண்டு கைகளை ரெண்டு கால்களை பிடிச்சி தூக்கிட்டு வராங்க. என் குழந்தையோட தலை தொங்கிடுச்சுங்க, தலை தொங்கும் போதே தெரிஞ்சிடுச்சு அவங்க உயிரோடு இருந்திருக்க மாட்டான்னு சொல்லிட்டு எதுக்காக இந்த ஒரு பேசிக்கை கூட அவங்க பண்ணலை? இந்த பல்ஸை செக் பண்ணுறது கூட எதுக்காக அவங்க பண்ணலை? போனதுமே தூக்கிட்டு வர்றதுல அவங்க குறியாக இருந்தாங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது? ஸோ இதில் என்னோட அசம்ஷன் என்னன்னு சொல்லிட்டு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. என் பொண்ணை எங்கேயோ கொலை பண்ணிட்டு அந்த பிரேதத்தை கொண்டு வந்து இங்கே போட்டுட்டு சாட்சியமாக, அதாவது தற்கொலை பண்ணுறதுக்கு சாட்சியமாக இவங்க தயார் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த பேசிக் எதுவுமே பண்ணாமல் என் பொண்ணோட பிரேதத்தை தூக்கிட்டு வந்திருக்காங்கன்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்க. சரி ஓகேப்பா, இவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்க, ஆனால் டைமை மென்ஷன் பண்ணி எதுவுமே அவங்க கேட்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்வி அவர்கள் டைமை ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணியும் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது அப்பேற்பட்ட விஷயத்தை பற்றி தான். அதாவது காலையில் ஐந்து இருபத்தி நாலு மணிக்கு என் பொண்ணு கீழே விழுந்திருக்கிறதா அவங்க பார்த்ததா சொல்கிறாங்க. உடனே எதுக்காக எங்களுக்கு கால் பண்ணல அப்படின்றாங்க. அதாவது பார்த்தா அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே கால் பண்ணியிருக்கலாம், பேரண்ட்ஸு கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் பண்ணலை. இது எதுக்காகன்னு கேட்குறாங்க. பதட்டம் இருந்துச்சு அப்படின்னா, இன்கேஸ் சாந்தி அவர்கள் நேரில் பார்த்து அவங்களுக்கு ரொம்ப பதட்டமாக இருந்துச்சு, ஃபோன் கூட பண்ண முடியல அப்படின்னா மற்ற டீச்சர்ஸ் கிட்ட சொல்லி பண்ண சொல்லியிருக்கலாமே, அவங்க அந்த முயற்சி கூட எதுக்கு எடுக்கல அப்படின்றாங்க. ஆறு இருபது மணிக்கு தான் எனக்கு சொல்கிறாங்க இது போல் பொண்ணு கீழே விழுந்துட்டான்னு சொல்லிட்டு. ஸோ ஐந்து இருபத்தி நாலு மணிக்கு பார்த்தவங்க ஆறு இருபது மணிக்கு எதுக்காக எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்? இடைப்பட்ட நேரத்தில் எதுக்கு இவ்வளோ லேக் இருந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. விழுந்ததும் உயிரோடு இருக்கிறதா தான் முதல்ல எனக்கு ஃபோனில் சொன்னாங்க, செத்து போனதா சொல்லவே இல்லை அப்படின்ற விஷயத்தை இவங்க கிளைம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு கேள்வியும் நம்ம மனசை உலுக்கி எடுத்துரும், அப்பேற்பட்ட கேள்வி தான். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் சின்ன பசங்க ஸ்கூலுக்கு போவாங்கள்ல, அவங்கள நம்ம இந்த இடத்துல வச்சு பார்க்கலாம். அப்பேற்பட்ட கேள்வி தான் இது. என்ன கேட்குறாங்கன்னா, அரை மணி நேரம் கழிச்சு தான் என் பொண்ணு செத்து போன விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருக்காங்க. என் பொண்ணு வேற ஏதோ இடத்துல விழுந்து செத்துருந்தா அப்படின்னா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு அந்த தகவல் லேட்டாக கிடச்சிருக்கும். அந்த தகவலை உறுதிப்படுத்திட்டு என்கிட்ட அவங்க இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு லேட் ஆகலாம், அது எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் என் பொண்ணு செத்து போனது அந்த பள்ளி வளாகத்துக்குள்ளே தான். அப்படி இருக்கிறப்ப இறந்து போன செய்தியை எதுக்காக இவ்வளோ தாமதமாக என்கிட்ட அவங்க சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொலையை மறைக்கிறதுக்காக அவங்க யோசிச்சு யோசிச்சு பேசுறதாவும் மிகப்பெரிய குற்றச்சாட்டை அடுக்கிறாங்க செல்வி அவர்கள். ஏன்னா அது இப்போ இருக்க தற்கொலைன்னு சொல்லிட்டு தமிழக மக்களை நம்ப மாட்டாங்க பெருசா, அதுதான் உண்மை. எத்தனை பேர் வாய்ப்புட்டு போட ட்ரை பண்ணாலும் உண்மை அதுதான். ஊடகம் இப்பயே சைலண்டாக இருந்துருச்சுன்னா இந்த கஷ்டப்படுற குடும்பம் இருக்குல்ல, இவங்க பக்கம் நிற்கிறது யாருமே இல்லாமல் போயிடும். அதனால தான் ரிஸ்க் எடுத்து எல்லாருமே இதை பற்றி உண்மை என்னதை வெளிக்கொண்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிபிசிஐடி கேட்டதற்கு இணங்க புலனாய்வை பெருசாக யாருமே பண்ணலை, ஆனால் அப்டேட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் காரணம் இருக்குது. ஸோ யோசிச்சு யோசிச்சு பள்ளி நிர்வாகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே பேசினாங்க. அதனால தான் இவ்வளோ குழப்பம் ஏற்பட்டிருக்கிறதாகவும் இவங்க சொல்கிறாங்க. இந்த வழக்கில் இவ்வளோ நாள் வரைக்கும் அரசியல் பெரும்புள்ளிகளுக்கு தொடர்பு இருக்குமோ அப்படின்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல செல்வி அவர்கள் பெருசாக ஊடகத்துக்கிட்ட பேசாமல் இருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு தயக்கத்தையும் இப்போ உடச்சி எறிஞ்சிருக்காங்க. ஏன்னா பொண்ணை இழந்துட்டாங்க. பொண்ணை இழந்த சோகம் அவங்கள எதோ வேணாலும் பேச வச்சுக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் இதை குற்றச்சாட்டு அப்படின்னு நம்ம பெருசாக பார்த்துட்டு ஈஸியாக கடந்து போயிட முடியாது. இதுக்குள்ளே நம்ம கண்டிப்பாக யோசிச்சே ஆகணும். என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட kallakurichi பள்ளியில் இருக்க ஹாஸ்டலுக்கு லைசன்ஸ் இல்லைன்ற விஷயத்த இந்த மாநில குழந்தைகள் நல ஆணையத்தை சேர்ந்தவங்க கண்டுபிடிச்சாங்க. அந்த ஆணையத்தோட தலைவர் இருக்காங்களா சரஸ்வதி அவர்கள், அவங்க ப்ரெஸ் மீட்டில் பகிரங்கமாக சொன்னாங்க அந்த ஹாஸ்டலுக்கு லைசன்ஸ் இது போல் அவங்க ரெனியூ பண்ணாமல் விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ஹாஸ்டலை இப்போ வரைக்கும் பெருசாக நடவடிக்கை எடுக்கப்படாமல் சும்மா விட்டுருக்கிறதுலாம் ஒத்துக்க முடியாதுங்க. எதுக்காக இவ்வளோ பெரிய தண்டனைன்ற ஒன்று அந்த ஹாஸ்டல் சார்ந்து கொடுக்கவே படலை? இதுவே மற்ற யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா சும்மா விட்டுருப்பாங்கன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அது மட்டுமா, ஆதாரங்கள் இருந்தும் கூட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காதது ஏன்னு கேட்குறாங்க. இவங்களுக்கு யார் அழுத்தம் கொடுக்குறா? இவங்கன்னு மென்ஷன் பண்ணுறது இந்த அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே அவங்கள தான் மென்ஷன் பண்ணுறாங்க. இவங்களுக்கு யார் அழுத்தம் கொடுக்குறான்ற விஷயம் எங்களுக்கு சுத்தமாக புரியல. அவங்கள பற்றி எங்களால் தெரிஞ்சிக்கவும் முடியல. அரசியல் பெரும்புள்ளியால் அழுத்தம் வருதான்ற விஷயம் உங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அரசியல்வாதிகள் வரைக்கும் தொட்டால் என்னென்ன ரியாக்ஷன் வரும்ன்றது நம்மளுக்கு நல்லா தெரியும். அந்த ரிஸ்க்கு தெரிஞ்சும் செல்வி அவர்கள் இந்த வார்த்தை பதங்களை இப்போ பயன்படுத்தியிருக்காங்க. இது எப்பயோ கொடுத்த நேர்காணல்களாக கிடையாது, இப்போ ரீசெண்டாக கொடுத்துருக்காங்க. அதில் இவ்வளோ விஷயத்த சொல்லியிருக்காங்க. இவங்க சொல்கிறது மேபி உண்மையாக இருக்கும் அப்படின்னா எத்தனை அரசியல்வாதிகள், அதுவும் இந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அளவுக்கு பவர்ஃபுல்லான அரசியல்வாதிகள் உள்ளே இருக்காங்களா என்ன? செல்வி அவர்கள் அரசியல்வாதின்னு கிளைம் பண்ணியிருக்காங்க. அவர் யார் என்ன, மேபி ஒரு டீமா இல்லை ஒரு பெரிய கட்சியா சின்ன கட்சியா, அதெல்லாம் நம்மளுக்கு எந்த புரிதலும் இல்லை. ஏன்னா விசாரணை போயிட்டு இருக்கின்றதுனால நம்ம அதை பற்றி பெருசாக கேர் பண்ண போகிறதில்ல. இப்போ இந்த ஒரு நபர் சார்ந்து நம்ம கண்டிப்பாக இப்போ பேசியாகணும். ஏன்னா இந்த kallakurichi விவகாரத்தில் இந்த மாணவியோட பிரேத பரிசோதனை முடிவு சார்ந்து முதல்ல ரிவியல் பண்ணி அதை பெருசாக மாற்றினது தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகன் அவர்கள். இன்னொரு பக்கம் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இவருக்கு முன்னாடியே, அதையும் நம்ம பதிவு பண்ணி தான் ஆகணும். வேல்முருகன் அவர்கள் இப்போ என்ன சொல்றாப்புல, மாணவியோட இறப்பு எப்படி ஏற்பட்டுச்சு, இந்த ஒரு கிளான்ஸ்ல தெளிவு இப்போ வரைக்கும் கிடைக்கவே இல்லை. பொதுமக்கள் எல்லாருமே குழப்பத்தில் இருக்காங்க. இதை இன்னும் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறது வேதனை அளிக்கிறதா சொல்லியிருக்காரு. ஏன்னா முதல்ல இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா போலீஸ்கிட்ட இருந்துச்சு, அதுக்கப்புறம் அப்படியே சிபிசிஐடி கிட்ட போச்சு. ஆனால் இந்த மாணவியோட பெற்றோர் கேட்டது பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதே பெற்றோர் தான் இன்னொரு நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க, எங்களுக்கு இந்த சிபிசிஐடி அஃபிஷியல்ஸ் எல்லாருமே கடவுள் மாதிரி தெரியுறாங்க, அவங்க மட்டும் குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா எங்களுக்கு இதை விட பெரிய சந்தோஷம் வேற என்ன இருக்க போகுதுன்னு அவங்க சொல்றாங்க. ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, பொண்ணை இழந்துட்டாங்க, இருந்தாலும் நீதி வேணும்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு நிதி வேண்டாம், நீதி வேண்டும்னு இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் எந்த ஆஃபீஸராலையும் எப்படி இந்த மரணம் ஏற்பட்டுச்சுன்னு கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறது திறமை சார்ந்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிற மாதிரி துணியில இவர் சொல்லியிருக்காரு. இந்த விவகாரத்தில் அப்படி என்னதான் நடந்திருக்கு, எல்லாருமே குழம்பிட்டு இருக்கோம். ஸோ இதை கண்டிப்பாக அதிகாரிகள் வெளிக்கொண்டு வந்தே ஆகணும். இதை மாவட்ட நிர்வாகமோ அப்படி இல்லைன்னா தமிழக அரசோ சொல்லணும்னு சொல்றாருங்க. இப்போ kallakurichi மாவட்ட கலெக்டராக இருக்கிறது ஸ்ரவன்குமார் அவர்கள் இப்போதான் அங்கே வந்திருக்காப்புல. ஏன்னா kallakurichi வன்முறை வெடித்த உடனே அந்த மாவட்டத்தோட எஸ்பியாக இருக்கட்டும், கலெக்டராக இருக்கட்டும், ஐபிஎஸ் அஃபிஷியல்ஸாக இருக்கட்டுமே எல்லாருமே டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. கல்வி அலுவலர் முதற்கொண்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க.
இப்போ அந்த மாவட்டத்தோட கலெக்டராக இருக்கிற ஸ்ரவன்குமார் அவர்கள் நினைச்சாலும் இதை பற்றி சொல்ல முடியும், அவரும் சொல்லலை. தமிழக அரசு சொல்லலாம் அப்படின்ற ஒரு அசம்ஷனையும் இவரும் முன் வச்சிருக்காப்புல. இது எல்லாம் ஜஸ்ட் கூற்று, எதிர்பார்ப்பு, கோரிக்கை இப்படி மட்டும் தான் இருக்க முடியும். ஏன்னா கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டிருக்க விஷயம். It means இந்த விசாரணையை சிபிசிஐடி கிட்ட கொடுத்துருக்காங்க. அவங்க புலன் விசாரணை பண்ணட்டும், மற்றவங்க யாருமே அவங்க அளவுக்கு புலன் விசாரணை பண்ண வேணாம்னு பெரிய ஒரு வேண்டுகோளே முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. அதை பல பத்திரிகையாளர்களும் இது வேண்டுகோளா இல்லப்பா, இது ஒரு பகிரங்க எச்சரிக்கைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட நிலைமையில தான் இவர் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. மாவட்ட நிர்வாகமோ அப்படின்னா தமிழக அரசோ இது சம்பந்தம் சார்ந்த எல்லா விஷயங்களையும் விளக்கணும்னு சொல்லிட்டு. இதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரேரு. ஏன்னா இந்த மறு பிரேத பரிசோதனை முடிவு சார்ந்து ஜிப்மர் மருத்துவ குழு ஒரு ஆய்வு மேற்கொள்கிறாங்களே, அவங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க அந்த ரிப்போர்ட்டை கோர்ட்டில் சப்மிட் பண்ண பிற்பாடு தான் இந்த கேஸே கொஞ்சம் மூவ் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கு என்ன பல நாட்கள் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் சாத்தியமில்லாத விஷயம்தான். ஒருவேளை தமிழக அரசோ மாவட்ட நிர்வாகமோ தயாராக இருந்தாங்க அப்படின்னா செய்தியாளர் சந்திப்பு ஒன்று நடத்தணும். ப்ரெஸ்ஸு முன்னாடி பகிரங்கமாக அவங்க நடந்த எல்லாத்தையுமே அவங்க உண்மையை கண்டுபிடிக்கணும் கூட பரவாயில்ல, இப்போ வரைக்கும் நிறைய ஃபைண்டிங்ஸ் முன் வச்சிருப்பாங்களே கண்டுபிடிக்கப்பட்டு அந்த விஷயங்களை பொது வெளியில் போட்டு உடைக்கணும்னு வேல்முருகன் அவர்கள் கேட்டிருக்காங்க. ஒரு சிட்டிங் எம்எல்ஏ வேற இவர், பார்க்கலாம் இவரோட வார்த்தைகளுக்கு எந்த வலு இருக்குன்னு. Kallakurichi க்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. ஏன்னா அதே Kallakurichi யில் ஒரு ப்ளஸ் டூ மாணவி தற்கொலை பண்ணியிருக்காங்க. தற்கொலை முயற்சி இல்லைங்க, தற்கொலை பண்ணி செத்தே போயிருக்காங்க ப்ளஸ் டூ மாணவி. என்ன இருக்குன்னா, இந்த Kallakurichi யில் இருக்க தியாகதுர்கம் அப்படின்ற பகுதியில் ஒரு ரிலேட்டிவ் வீடு ஒன்று இருந்திருக்கு. அந்த பர்டிகுலர் பர்சனோட அத்தை வீடுன்னு சொல்கிறாங்க. அந்த நபர் பேர் விஜய். இவர் அடிக்கடி எங்கே போயிட்டு வந்திருக்காப்புல. அந்த பகுதியில் ஒரு ப்ளஸ் டூ மாணவியோட வீடு இருந்திருக்கு. இவங்க அடிக்கடி போயிட்டு வர்றப்ப காதல மலர்ந்துருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விஷயம் ரெண்டு பேரோட வீடுகளுக்கு தெரிய வந்திருக்கு. இந்த பொண்ணை பெற்றவங்க இருக்காங்களே, அந்த ப்ளஸ் டூ மாணவியோட பேரண்ட்ஸ் அவங்க, அதுவும் குறிப்பாக அந்த பொண்ணோட அப்பா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காரு. படிக்கிற பொண்ணு இந்த பையன் வந்து காதலின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா. அங்கே இருக்க மக்கள் சொல்கிற விஷயம் எல்லாமே. இதுக்கப்புறம் போலீஸ் அஃபீஷியல்ஸ் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு வீட்டை சேர்ந்தவங்களே கூப்பிட்டு பேசியிருக்காங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு. அந்த நேரத்தில் விஜயோட அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, பொண்ணு சின்ன பொண்ணு, அவங்களுக்கு இந்த திருமண வயசு எட்டினதுக்கு பிற்பாடு நாங்கள் திருமணம் பண்ணி வச்சிடறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். சரி, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அங்கேருந்து எல்லாம் ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கான், இந்த அத்தை குடும்பம் ஒன்று இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அவங்க வீட்டுக்கு போகும்போது தான் காதல் மலர்ந்துச்சு சொல்லப்படுச்சு. அந்த அத்தையும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களும் அந்த ப்ளஸ் டூ மாணவி இருக்காங்களே அவங்கள போட்டு பயங்கரமாக திட்டியிருக்காங்களாம். நேரில் போய் திட்டியிருக்காங்களாம். நம்ம லிட்டர்லாம் சண்டை போடுன்னு சொல்லுவோமே ஊரில், அதை அங்கே பார்த்துருக்காங்களாம். இந்த வேலையை பார்த்ததும் அந்த ப்ளஸ் டூ மாணவிக்கு மிகுந்த மன உளைச்சல் ஏற்பட்டு அவங்க வீட்டில் ஃபேனில் சேலையில் தூக்கு போட்டு இறந்துருக்காங்க, தற்கொலை. இப்போ வரைக்கும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாமே இதுதான். போலீஸ் விசாரணையோட முதற்கட்ட தகவலாக வெளியே வந்திருக்கிறதும் இதே தான். ஸோ இதில் அல்டிமேட்டாக இப்போ நடந்திருக்க அப்டேட் பார்த்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட விஜயோட ஃபேமிலி இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்ந்த நாலு பேரை போலீஸார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, வழக்கம் பதிவு பண்ணியிருக்காங்க.
Kallakurichi சார்ந்து இவ்வளோ விஷயங்கள், அதுவும் ப்ளஸ் டூ மாணவிகளாக குறி வச்சு தற்கொலை தற்கொலை நடந்துகிட்டு இருக்கிறதெல்லாம் என்னன்னு சொல்கிறதுன்னு புரியலைங்க. இன்னொரு பக்கம் அந்த kallakurichi மாணவி, குறிப்பிட்ட பள்ளி மாணவி இருக்காங்க பார்த்தீங்கன்னா, சக்தி பள்ளி மாணவி, அவங்களோட மர்ம மரணம்னு மட்டும் தான் சொல்லப்படுது. தற்கொலைன்ற டேர்ம் இப்போ வரைக்கும் பயன்படுத்தப்படலை, அது காரணம் இருக்குது. ஆனால் இது லிட்டரலாக தெரிஞ்சிருக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஆனால் போலீஸ் அஃபிஷியல்ஸ் விசாரணை பண்ணுவாங்க, பார்க்கலாம் இதோட அப்டேட் என்ன வருதுன்னு சொல்லிட்டு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தற்கொலை எதிர்ப்பு விழிப்புணர்வு இன்மை. இது தெளிவாக தெரியுது. அதாவது ஒரு சில கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ்லாம் சொல்லுவாங்களே, நம்ம மாநிலத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தற்கொலை முடிவை எடுக்கக்கூடாதுன்ற விழிப்புணர்வு ஏற்பட்டுருச்சு, அரசு அதை கரெக்டாக பண்ணிடுச்சு அதுன்னு சொல்லிட்டு. இங்கேன்னு பர்டிகுலராக சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். ஆனால் மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இந்த தற்கொலை எதிர்ப்பு விழிப்புணர்வு அப்படின்ற விஷயம் வந்திருந்தா தற்கொலை நடக்கூடாது, நடந்துகிட்டு இருக்கு. அப்போ எங்கே நம்ம லேக் ஆகுறோம்? ஒன்று, அந்த ஸ்கீமை நம்ம முழுசாக கொண்டு போய் சேர்க்காம இருக்கோம், இல்லை அந்த ஸ்கீம் உயிர்ப்போடு இல்லாமல் இருக்குது. அப்படி அதுவும் இல்லைன்னா என்னதான் பண்ணாலும் நாங்கள் எடுக்கிற முடிவை தான் எடுப்போம்னு இந்த தலைமுறை இருக்காம தெரியும். நான் மூணு சொன்ன பார்த்தீங்களா, அதில் ஒன்று மட்டும் தான் கன்ஃபார்மாக இருக்கும், எதுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த குறிப்பிட்ட kallakurichi பகுதியில் கடந்த ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அந்த வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டுச்சுல, அப்போ நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. அதை சார்ந்து இதில் இப்போ அந்த அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்களோட உறவினர்கள் பல பேரும் கோர்ட் வாசலுக்கு போயிட்டு இருக்காங்க. அது காரணம், என் பையன் அந்த இடத்துல சும்மா போய் வேடிக்கை பார்க்க போனாங்க, அவனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க போலீஸ் அஃபிஷியல்ஸ், கோர்ட்டில் ஆஜர்படுத்திட்டாங்க, அதுக்கப்புறம் சிறையிலையும் அடைச்சிட்டாங்க, ஆனால் என் பையன் அதெல்லாம் பண்ணலை அப்படின்னு ஒரு பிரிவினர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, என் பையனை ஒரு பெரிய ஆஃபீஸர் ஆகணும்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்காக படிக்க வச்சிருந்தேன், அந்த பையனை சேர்த்து போலீஸார் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, ஹால் டிக்கெட்டையும் மார்க் ஷீட்டையும் காமிச்சா கூட அஃபீஷியல்ஸ் விடுற மாதிரி தெரியல, எல்லாருமே சிறையில் அடிக்கிற வேலையை அவங்க ஃபுல்லாக பார்த்துட்டதாகவும் அந்த பெற்றோர்கள் வேதனை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் உண்மை என்னங்க? கைது பண்ணப்பட்ட எல்லாருமே கலவரத்துக்கு காரணமாக இருந்தவங்களா, கலவரத்தில் ஈடுபட்டவங்களா? அப்படி இல்லைன்னா இந்த பேரண்ட்ஸ் உறவினர்கள் சொல்கிற மாதிரி வேடிக்கை பார்க்க போனவங்களையும் அந்த வழியாக போனவங்களையும் கைது பண்ணியிருக்காங்களா? இதை கண்டிப்பாக அரசு விளக்கினா நல்லாயிருக்கும். ஊடகத்துக்கு சொல்லலை, பொதுமக்களுக்கு சொல்கிறேன். இந்த கடைசியான சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புலனாய்வு செய்யாதீங்க அப்படின்ட்டு சிபிசிஐடி அஃபிஷியல்ஸ் தரப்புலேருந்து கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு. சரி, ரைட்டு, பண்ண வேணாம், அட்லீஸ்ட் நீங்கள் அப்டேட் கொடுக்கலாம்ல சிபிசிஐடி அஃபிஷியல்ஸ். இது ஊடகங்கள் எழுப்புற கேள்வி கிடையாதுங்க, பொதுமக்கள் எழுப்புற கேள்வி இதுதான். ஸோ நான் சொல்லியிருக்க அந்த மூணு விஷயத்தையும் மக்கள் நீங்களே கொஞ்சம் நல்லா ஆழ்ந்து யோசிச்சு பாருங்க, உண்மையானது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.